ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பெருமாள் திருமொழி. இருளிரிய இருள் இரியச் சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவரசப் பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரை கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணிணைகள் என்று கொலோ களிக்கும் நாளே. வாயோர் ஈர் ஐநூறு நுதங்கள் ஆர்ந்த வளை உடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர் சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்த தன்கீழ் காயாம்பூமலர் பிறங்கல் அன்னமாலைக்கடி அரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று என் வாயார என்று கொலோ வாழ்த்தும் நாளே. எம்மாண்பின் அயன் நான்கு நாவினாலும் எடுத்தேத்தி ஈர் இரண்டு முகமும் கொண்டு எம்மாடும் எழில் கண்கள் எட்டினோடும் தொழுதேத்தி இனிதிரைஞ்ச நின்ற செம்பொன்னம்மான் தன்மலர் கமலக் கொப்பூழ் தோன்ற அணியரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன் அடியினை கீழ் அலர்கள் எட்டு அங்கடியவரோடென்று கொலோ அணுகும் நாளே. மாவினை வாய் பிளந்துகந்த மாலை வேலை வண்ணனை என் கண்ணனை வன்குன்றம் ஏந்தி ஆவினை அன்றுய்ய கொண்ட ஆயர் ஏற்றை அமரர்கள் தந்தலைவனை அந்தமிழின் இன்பப்பாவினை அவ்வடமொழியை பற்றற்றார்கள் பயில் அரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நாவுறவழுத்தி எந்தன் கைகள் கொய் மலர் தூ என்று கொலோ கூப்பும் நாளே. இணை இல்லா இன்னிசையாழ் கிழுமி இன்பத்தும்புருவும் நாரதனும் இறைஞ்சி ஏத்த துணை எல்லா தொன்மறை நூல் தோத்திரத்தால் தொன்மலர்கண் அயன் வணங்கி ஓவாதேத்த மணிமாட மாளிகைகள் மல்கு செல்வ மதில்லரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் மணிவண்ணன் அம்மானை கண்டு கொண்டு என் மலர் சென்னி என்று கொலோ வணங்கும் நாளே. அளி மலர் மேல் அயன் அரண் இந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுவும் அரம்பையரும் மற்றும் தெளிமதி சேர் முனிவர்கள் தம் குழுவும் உந்தித் திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும் களிமலர் சேர் பொழில் அரங்கத்துரகம் ஏறி கண் வளரும் கடல் வண்ணர் கமலக் கண்ணும் ஒளிமதி சேர் திருமுகமும் கண்டு கொண்டு என் உள்ளம் மிக என்று கொலோ உருகும் நாளே. மரம் திகழும் மனம் ஒழித்து வஞ்சமாற்றி ஐம்புலன்கள் அடக்கி இடர்பாரத் துன்பம் துறந்து இருமுப்பொழுதேத்தி எல்லை எல்லா தொன்னெறி கண் நிலை நின்ற தொண்டரான அறம் திகழும் மனத்தவர் தம் கதியை பொன்னி அணி அரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் நிறம் திகழும் மாயோனை கண்டன் கண்கள் நீர் மல்க என்று கொலோ நிற்கும் நாளே. கோலார்ந்த நெடும் சார்ங்கம் கூணற்சங்கம் கொலையாழி கொடுந்தண்டு கொற்ற உள்வாள் கால் ஆர்ந்த கதிக்கருடன் என்னும் வென்றிக்கடும் பறவை இவை அனைத்தும் புறம் சூழ் காப்ப சேலார்ந்த நெடுங்கழனி சோலை சூழ்ந்த திருவரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் மாலோனை கண்டின்பக் கலவி எய்தி வல்வினை ஏன் என்று கொலோ வாழும் நாளே. தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் குழுமித் திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராத மனக்களிப்போடழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகியேத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானை கண்டு துள்ளிப் பூதலத்தில் என்று கொலோ புரளும் நாளே. முன்பெருவானகம் உய்ய அமரர் உய்ய மண் உய்ய மண் உலகில் மனிசர் உய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றத்தடியார் தங்கள் இன்பமிகு பெருங்குழுவு கண்டு யானும் இசைந்துடனே என்று கொலோ இருக்கும் நாளே. திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டுத் திருவரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனியம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுகக்கும் காதல் தன்னால் குடை விளங்கு விரல் தானைக் கொற்ற உள்வாள் கூடலர் கோன் கொடை குலசேகரன் சொற்செய்த நடை விளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே. அடியேன் ராமானுஜதாசன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.